லூக்கா நற்செய்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். நான் உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், இறைவாக்கினர் எவரும் தம் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நன்றாக உற்று பாருங்கள். உங்கள் வீட்டு பொடியன் கூட ஒரு ஞானியாக இருப்பான். நன்றாக உற்று பாருங்கள், உங்கள் வீட்டு பொடியன் கூட ஒரு ஞானியாக இருப்பான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, தவக்காலத்தின் Gospel Healing Ministry வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் பொதுவாக ஒரு வசனங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வதுண்டு. ஒரு சிலர் ஒரு சிலரை குறைத்து மதிப்பிட்டு நாம் சொல்றது, அடிக்கடி சொல்றது என்ன, அவன் அவ யாராக இருந்தாலும் அவன் என்னடா சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுடா, அதுக்கெல்லாம் ஒரு பெருசாக போய் எடுத்துக்கிறியா, அவனெல்லாம் ஒரு வெயிட் கொடுக்குறியா அப்படிம்பாங்க. ரொம்ப சுருக்கமாக மற்றவரை நாம் புறக்கணித்து விடுகிறோம், மற்றவரை சுலபமாக புறக்கணித்து விடுகிறோம் அல்லது குறைத்து மதிப்பிட்டு விடுகிறோம். என்று நாம் வாசிக்கிற நற்செய்தியில் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த மக்கள் எப்படி பார்த்தார்கள் என்பதைத்தான் நமக்கு எடுத்து காட்டுகிறது. அவர் செய்த அற்புதங்கள், அதிசயம், அவர் யாரு, எப்படி, அதெல்லாம் ஓரளவு தெரிஞ்சு வச்சிருந்தும் கூட அவரை எப்படிப்பட்ட ஒரு நிலையில் பார்த்தார்கள். நற்செய்தி என்ன சொல்லுதுன்னா, ஒரு தொழுகை கூடத்துக்கு போறார், அங்க எசையாவின் சுருளேடு கொடுக்கப்படுகிறது, வாசிக்கிறார். வாசித்து முடித்த உடனே என்ன சொல்றாரு, இன்று இந்த செய்தி என்னில் நிறைவு பெறுகிறதுங்கிறார், இது என்னில் முழுமை பெறுகிறதுங்கிறார். உடனே இவங்களெல்லாம் ஏற்றுக்க முடியல. இது என்னடா இது, இவருடைய பேச்சை நம்மளால் ஏற்றுக்க முடியலையே, இவர் சாதாரண தச்சன் மகன் அல்லவா, இவங்க அப்பா அம்மா நம்ம கூட தானே இருக்காங்க, இவங்களுடைய சகோதரர்கள்லாம் நம்ம கூட தானே இருக்காங்க, இந்த அளவுக்கெல்லாம் ஏற்றுக்க முடியாதே. இது ஒரு விதமான ஆணவ போக்கு என்று கூட சொல்லலாம். அதான் விவிலிய அறிஞர்கள் ரெண்டு கோணத்தில் இதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. ஒன்று, தங்களிடத்தில் இருக்கிற ஒருவரை ஆசிரியராக, போதகராக, மெசியாவாக அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒன்று, இது ஒரு காரணமாக சொல்றாங்க. ரெண்டாவது என்ன காரணம் சொல்றாங்கன்னா, எதுவாக இருந்தாலும் சரி, மெசியா, கடவுள், இறைவனுடைய இரக்கம் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு மட்டுமே உரித்தானது அப்படிங்கிற மனநிலையில் அங்கே ஏற்கனவே இருக்கிறாங்க. இந்த ரெண்டு காரணத்தினால இயேசு கிறிஸ்துவினுடைய போதனை, இயேசு கிறிஸ்துவே குறைத்து மதிப்பிடப்படுகிறார். சொந்த ஊரில், அப்புறம்தான் இந்த வசனத்தை சொல்றார், சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பில்லை அப்படின்னு சொல்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு இறைமகனாகிய இயேசு கிறிஸ்துவையே அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார். வேறொரு நற்செய்தியில பார்க்கும்பொழுது இவர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால அவர் அங்கு வல்ல செயல்கள் செய்ய முடியவில்லை என்று வரும். அந்த அளவுக்கு அவர்களுடைய மனப்போக்கு இருந்தது. இன்னைக்கு கூட நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், நம்மை சார்ந்தவர்கள், நம்மோடு கூட இருக்கிறவர்கள் எல்லாம் அவர்களுடைய வாழ்வையும் அவர்களுடைய திறமையும் குறைச்சி மதிப்பிட்டுறோம், ரொம்ப குறைச்சி போடுறோம். அதனால தான் தொடக்கத்தில் சொன்னேன், நல்லா உற்று பாருங்கள், உங்கள் வீட்டு பொடியன் கூட ஒரு ஞானியாக இருப்பான், அலட்சியப்படுத்தாதீர்கள். அலட்சியப்படுத்துவது என்பது அணுகுண்டுக்கு சமமானதான். நம்முடைய திருத்தந்தை இதை அதிகமாக சொல்வார், அதிகமாக வலியுறுத்தி பேசுவார். அலட்சியப்படுத்துவது என்பது அணுகுண்டுக்கு சமமானது. நம்மை சார்ந்தவர்கள் என்று யோசிக்கணும். ஒரு வேடிக்கையாக ஒரு பழமொழி கூட பார்த்தேன். உள்ளூர்ல ஓணம் முடிக்க முடியாதவன் அயலூர்ல போய் ஆணை பிடிச்சிருவானா? நீ யாருக்காவது உதவி செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாயா? உன் தாய்க்கு செய். நீ யாரையாவது மதிக்கணும்னு நினைக்கிறியா? முதல்ல உன் தந்தையை மதி. யாருக்காவது தியாகம் செய்யணும்னு நினைக்கிறியா? உன் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு செய். முதல்ல அது எங்க தொடங்கணும்னா உங்க வீட்டில் தொடங்கணும். மற்றவரை புறக்கணிக்காமல் வாழுகிற தன்மை, மற்றவரை அலட்சியப்படுத்தாமல் வாழுகிற தன்மை நம்ம குடும்பத்தில் தொடங்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். முடியாது. அதுக்கு இன்னொரு பழமொழி கூட சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் மலை ஏறி மயில் பிடிச்சிருவானா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம உள்ளூர்ல நம்மோடு கூட இருக்கிறவர்களை நாம் நேசிக்கவும் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அவர்களுடைய திறமையை அங்கீகரிக்கவும் நாம் பழகணும். இங்கேருந்து எங்கேயோ போய் நான் அந்த ஊரில் போய் அதை செய்வேன், இந்த ஊரில் போய் அதை செய்வேன், எல்லாம் செய்வேன். உள்ளூரில் நீ என்ன செய்கிற? உன் வீட்டுக்குள்ளே நீ என்ன செய்கிற? முதலில் உன் குடும்பத்தாரை நீ மதிக்கிறியா? உன் குடும்பத்தை சார்ந்தவர்களை நீ நேசிக்கிறியா? உன் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது செய்கிறியா? ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? உடனே சொந்த வீட்டு கோழி தோல் மூட்டை விடும்.
அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம குடும்பத்தாரையே நம்மை சார்ந்தவர்களையே நாம் குறைத்து விடுகிறோம், அதன் மதிப்பை குறைத்து விடுகிறோம். அன்புக்குரியவர்களே, இயேசு இன்று மறைமுகமாக நமக்கு கொடுக்கிற செய்தி இதுதான். உன்னை உன்னை சார்ந்தவர்களை, உன் குடும்பத்தாரை, உன்னோடு இருக்கிறவர்களை நீ எப்பொழுதும் குறைத்து மதிப்பிடாதே. நீ அவர்களை உயர்ந்து மதிப்பிடு மதிப்பீடு செய். ஏனென்றால் அவர்கள் உன்னோடு இருக்கிறவர்கள். நீ மதிக்கவில்லை என்றால் வேறு யாரு மதிப்பா? நாம் பொதுவாக சொல்வது உண்டு, உன் பெற்றோரை நீ மதிக்கவில்லை என்றால் வேறு யார் மதிப்பா? உன் பெற்றோரின் சொல்படி நீ கேட்கவில்லை என்றால் வேறு யார் சொல்படி நீ கேட்க போற? அதனால உன்னை சார்ந்தவர்களையும் உன்னோடு இருக்கிறவர்களையும் நீ மேன்மைப்படுத்து, புறக்கணிக்காதே, அலட்சியப்படுத்தாதே.